Welcome to my channel. இந்த வீடியோவில் குரூப் 4 எக்ஸாமுக்கான அலகு 3 யூனிட் 3ல் இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் தொடர்பாக 10 கேள்விகள் கேட்கப்படும் இல்லையா? அந்த கேள்விகளில் ஒரு டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு டாபிக் எந்தெந்த புக்கில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 6th first term 11th history book second lesson and இந்திய பண்பாடு அறவியலும், அதாவது எத்திக்ஸ் புக்ஸு எத்தனை புக்கு, 11th book. 11th புக்குடைய எத்திக்ஸ் புக்கில் செகண்ட் லெசன், சரிங்களா? இதுதான் வந்து இந்த பாடத்தினுடைய சப்ஜெக்ட் எல்லாம் அதில் இருக்குது, சரிங்களா? சரி, இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிடணும், அதில் வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக இந்த 3 புக்குமே ரெஃபர் பண்ணி உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு நோட்ஸ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதை ஷார்ட்டாக இது நீங்கள் பார்த்துக்கலாம். இதுலேருந்து நிறைய பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிரிப்ஸியாக இருக்கும், கொஞ்சம் ஷார்ட்டாகவே இருக்கும். அதனால் இது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு 10 பக்கம் இருக்கும். அந்த இதை வந்து பிடிஎஃபாக கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு இந்த லிங்க் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து போட்டித் தேர்வுகளில் வெற்றிக்காக போராடும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த அண்ணனின் அறிவு சீதனம். சரி, வாங்க இந்த கிளாஸை பார்க்கலாம், சரிங்களா? சரி, சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது உலகில் தோன்றிய சிறந்த நாகரிகங்கள் ஒன்றாக கருதப்படுகிறது, சரிங்களா? இது வந்து சிறந்த ஒரு நாகரிகமாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் இதனுடைய நகர அமைப்பு, கட்டடக்கலை, சமூகம், சமயம், பொருளாதாரம், வணிகம் ஆகியவற்றில் பார்த்திங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு சிறந்து இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த நாகரிகத்தின் முறை அறிந்துக்கலாம், சரிங்களா? அதே போல் சிந்து நாகரிகம் பார்த்திங்கன்னா உலகில் தோன்றிய நாகரிகங்களில் மிகவும் பழமையான ஒரு நாகரிகமாக கருதப்படுகிறது. அதே போல் இந்தியாவின் பழமையான நாகரிகமாக இந்த சிந்து நாகரிகம் இருக்குது, சரிங்களா? அதே போல் இந்த சிந்து நாகரிகம் ஆற்றங்கரையில் தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆற்றங்கரையில் தான் செழித்து இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சிந்து ஆற்றங்கரையில் தோன்றப்பட்டதால் இது சிந்து நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிந்து நதி வந்து எங்கே இருக்குது? இந்தியாவின் வட மேற்கு பகுதியில் ஓடிட்டுருக்கு இல்லையா? இந்தியாவின் பழமையான குடிமக்கள் தான் வந்து இந்த சிந்து பகுதியில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கருத்தொற்றுமை இருக்குது. சரிங்களா? இது மேக்சிமம் ஒரு 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு நாகரிகமாக கருதப்பட்டது. இது 1921 கண்டறியப்பட்டது. இதனுடைய காலம் பார்த்திங்க அப்படின்னா கிமு பொது ஆண்டுக்கு முன் 3000 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவின் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னமாக இந்த சிந்து நாகரிகம் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சிந்து நாகரிகம் கண்டறியப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹரப்பாவில் தான் கண்டறிகிறாங்க. சரிங்களா? ஹரப்பாவில் சிந்து நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்படுகிறது. சரி, ரைட்டு. அடுத்தது நாகரிகங்களும் பண்பாடும் கலந்தது தான் இந்த சிந்து நாகரிகம். அதாவது நாகரிகமும் வளர்ந்துருக்கும், அதே நேரத்தில் அவர்களுடைய பண்பாடும் சிறந்து காணப்படும், அதாவது மேம்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சிந்து நாகரிகம். சிந்து நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? சிந்து நாகரிகத்தை தான் என்ன சொல்கிறாங்க? ஹரப்பா நாகரிகமாக அழைக்கப்படுகிறது. அது ஹரப்பா நாகரிகம் தான் முதல் முதல் கண்டுபிடிக்கப்படுகிறது. பார்த்திங்கன்னா ஹரப்பா நாகரிகம் தான் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஒரு நாகரிகமாக, இந்தியாவில் கண்டறியப்பட்ட முதல் நாகரிகம் ஹரப்பா நாகரிகம். இந்த ஹரப்பா நாகரிகம் திராவிட நாகரிகத்தோடு தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? அறிஞர்கள் வந்து திராவிட நாகரிகம் கூட ஒரு கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொல்கிறாங்க, தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது ஹரப்பா நாகரிக கால வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 3 காலமாக பிரிக்கிறாங்க. தொடக்க கால ஹரப்பா பொது ஆண்டுக்கு முன் 3000 to 2600 அப்படின்னும், முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா பொது ஆண்டுக்கு முன் 2600 1900 அப்படி என்று சொல்வதற்கும், பிற்கால ஹரப்பா பொது ஆண்டுக்கு முன் 1900 to 1700 அப்படின்னு சொல்கிறாங்க. இது 3 கால வரிசையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஷின் உங்களை வந்து காலவரிசை கேட்குறதுக்கு கொடுத்து கேட்குறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரிங்களா? அதனால் இதை பார்த்துக்கோங்க. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெரி இம்பார்ட்டண்டான ஒரு ஏரியா, இது மறக்காமல் அதை படிச்சுட்டு போயிடுங்க. ரைட். அடுத்தது ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் இந்த முதிர்ச்சி அடைந்த ஹரப்பாவில் தான் காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் வந்து எந்த ஹரப்பாவில் காணப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த தொடக்க கால ஹரப்பா, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? இது ஒரு சென்சிட்டிவான ஒரு ஏரியா, இதை பார்த்துக்கோங்க. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பாவில் தான் இந்த ஒரு நகர பண்பாட்டிற்கான அனைத்து கூறுகளுமே இதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் இந்த முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா?